மகா கணபதி மகா வக்கரதுண்டாய தீமகே ஏகதந்தாய மகாய அஷ்டதேவாய தீமகே. ஓம் கிரீம் கிரீம் சங்கணபதி வரவர சர்வஜனே ஸ்வாஹா. ஓம் கிரீம் கிரீம் சங்கணபதி வரவர சர்வரே ஸ்வாஹா. ஓம் கிரீம் கிரீம் சங்கணபதி வரவர சர்வதேவி ஸ்வாஹா. ஓம் அக்னிதேவதமா ஸ்வாஹா. ஓம் சரஸ்வராய ஸ்வாஹா. ஓம் அக்னிதேவாய ஸ்வாஹா. ஓம் மகா கணபதியாய மகாய ஏகதந்தாய மக வக்கரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயா சமர்ப்பயாமே. தேங்காய் உடைங்க, அறுபட்டுருங்க.
சாமி, இந்த கொய்யாப்பழம் வைங்க சாமிக்கிட்ட, ஐயாவுக்கு.
அடிக்கிற தேவையான காசு பார்த்து தேர பகுதி ரைட்டாக வச்சுக்க வந்து வாங்கிக்கிறேன். அடுப்பு அழகாடா
தம்பி.
சதறுதாங்க, சதறுதாங்க.
சரி, நான் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை.
கொடுப்பாங்க நினைக்கிறாங்க. யார் சொல்லி சொல்லி அதை நினைக்க கூடாது. சாமி கிட்ட நினைக்க கூடாது. உடைக்கணும், உடஞ்சிட வேண்டியதான். பேச்சே கூடாது, பேச்சே கூடாது.
பத்தரை.
சாமி இது தரிசிட்டு வருதாமா?
ஆமாம்மா.
பிள்ளையாரு
எத்தனை மணிக்குமா இந்த சைடு வந்து?
தெரியலையே. அதான் சுதாகர் சொன்னுச்சு, நீங்கெல்லாம் கோயிலுக்கு வந்துருவீங்க, அதனால உங்கள்கிட்ட நான் வந்து கேட்கல அப்படின்னுச்சு. சரி, நான் கோயில்ல வந்து எப்போதும் கொடுத்துட்றேன்.
காற்று போகும்போது
இன்னொரு வாட்டி வரேங்க.
இந்த வாட்டி அங்கே பிள்ளையார் வைக்கலையில, அங்கே பிள்ளையார் வைக்கலையில.
ஆமா ஆமா.
இங்க பிள்ளையார் இங்க வைக்கலையா?
இல்லை, வாசல்ல எப்போதும் வைப்பாங்க. மணி தான் ஏற்பாடு பண்ணும்.
ஏன், என்னத்துக்கு?
அவங்க தான் இது பண்ண முடியாது அவங்க
இப்ப
ஏன்க்கா?
பாட்டி.
அது என்ன?
ஓம் ஹரே மகாதேவாய தீமகே தேவாய வித்மகே. இந்த பஞ்சதீபத்தை வச்சு மகா கணபதி மகா செல்வ கணபதி மகா அஷ்ட கணபதி மகா பஞ்சதீபத்தை மகா கணபதி மகா தேவாய தீமகாய தேவ தேவாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகே ஏகதந்தாய மகாய. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்பூஜம் பிரசன்ன வர்ணம் சர்வ விக்னசாந்தயே. மகா புஷ்பஞ்சலி மகா அஷ்ட கணபதி மகா செல்வ கணபதி மகா அக்னி கணபதி மகா பால கணபதி மகா மகா புஷ்ப மகா புஷ்ப மகாதேவ மகா புஷ்பஞ்சலி மகா மகா அஷ்ட புஷ்ப மகா தேவஸ்தானபதி மகாதேவ மகா தன்னோ தந்தி பிரச்சோதயாய மகா கணநாதாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகே ஏகதந்தாய மகாய. ஓம் கிரீம் கிரீம் சங்கணபதி வர வர மகா தேவாய. ஓம் கிரீம் கிரீம் சங்கணபதி வர வர தேவாய. மகா கணபதியாய மகாய அஷ்ட கணபதியாய மகா கும்ப கணபதியாய மகா புஷ்ப கணபதியாக மகா புஷ்பம் சமர்ப்பயாமே.
வாசல்ல எப்படி கொண்டு போங்க.
வாங்க.
நம்ம இதுதான் அப்படியே வாங்கி எடுத்துக்கணும். வைக்க நைவேத்தியம் காட்டணும். சரிங்களா?
சரி, பெரிய பிள்ளையார்.
என்ன கேம்கே
இதெல்லாம் அந்த வெள்ளம் சொல்லிருக்காங்க பரணியம்மா.
இங்கேயும் என்ன பண்ணணும்?
அவங்கள்ட்ட இவர்கிட்ட கிடையாது. அந்த வரலாம் காசு கொடுத்தா
என்ன இது காத்து வச்சுட்டு
அரை அரை கிலோ, ரெண்டு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அது 100 ரூபாயா இருக்கும்.
அப்படியே இங்கே வச்சு அப்படியே இது இங்கே எடுத்து வாங்க, இங்கே எடுத்து வாங்க.
இங்கே வச்சு, இங்கே வச்சு அவங்க நேரம் எத்தனை ஏற்ற முடியும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வளர்க்கலாம்.
கை வேலை.
திரியை கொஞ்சம் இழுத்து வச்சுக்கணும். ஆ.
கலப்பு கலப்பு கலப்புன்னு உட்காந்துருப்பா.
நீலகண்டாய மகே நகரான மகாதேவாய தீமகே நீலகண்ட கணபதி மகாதேவாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாய மகாய பஞ்சதேவாய தீமகாய பஞ்சதேவாய வித்மகே தன்னோ தந்தி பிரச்சோதயாய மகா மகா கணபதியாய மகா தேவதேவாய மகா பஞ்சதேவாய மகா அஷ்டதேவாய மகா வேததேவாய மகா அக்னிதேவாய மகா ஆதிதேவாய மகா பாதேவாய மகா
ஓம் ஸ்ரீ மகா கணபதி ஓம் கணபதி கணபதி ஓம் மகா கணபதி. அந்த பிள்ளையார் வச்சுக்கலாம். அந்த பிள்ளையார், அந்த பிள்ளையார் இருக்கு, பெரிய பிள்ளையார் இருக்கு.
வச்சிருக்காங்களா?
சமர்ப்பயாவே.
விநாயகரை
நீங்கள் பார்க்கல, பெரிய பிள்ளையார் இருக்குங்க,
துருங்க துருங்க.
பெரிய பிள்ளையார் இருக்குங்க. இந்த வாட்டி 9 அடி.
இங்கே சாத்திருங்க, அதுக்கும் கட்டி.
இப்போ அடுத்தது தான், இப்போ உடனே செய்ய வேண்டியது தான். அது கொஞ்சம் ஃபுல்லாக மாலையாக இருக்கா அப்படி?
மாலையா ஓடி பேசும்போது
சரி, இல்லை அது நேரம் ஆகிடுச்சு. இப்போ போயிட்டு உடனே பண்ண வேண்டியது தான். அங்கே வச்சிருவோம், அங்கே வச்சிருவோம்.
ஓம் பகவான் விஷ்ணு சசிவரணம் சதுர்பூஜம் பிரசன்ன வரணம் சர்வ விக்ன சாந்தயே மகாகணநாதாய வித்மகே வக்ரதுண்டாய தந்தி பிரச்சோதயாம. ஓகே, குங்குமத்து கூட அது வை கிலோ வை சத்த பட்டு குங்குமத்து கூட சத்தம் இருக்கும்.
வாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
இங்கே யாராவது இருக்கணுமே. லோகேஷே, லோகேஷே, தினேஷே, இல்லை கூப்பிடு. இப்போ தீபா நான் வாங்கிக்க, போயிட்டு வா. தீபா நான் போயிட்டு அங்கே நில்லு. வா போ. மகா கணபதி ஓம் கணபதி கங்கணபதி மகா கணபதி ஓம் கணபதி. காணொலி எல்லாம் வல்ல இறைவனருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். அவனருளாலே அவன்தாள் வணங்கி ஒரு சிறப்பு வாய்ந்த மகா சங்கட சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி. அங்கே யாராவது நீ தான் நல்லாயிருக்கும். அங்கே அங்கே நிற்கிறியா? இங்கே எடுத்தா பூஜை பண்ணுறேன். ஓம் ஸ்ரீங் ரீங். அங்கே மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆராதனை முடிக்கப்பட்டு இப்போது மகா பெரியவாவுக்கு இப்போதைக்கு மகா பெரியவா மகா கணபதிக்கு இப்போதைக்கு தீபாராதனை நடைபெறுது. விளக்கேற்றிக்கிறது. ஆ
வழக்கு வழக்கு
காலைல ஏற்றியாச்சு சாமி இது.
வழக்கு ஏற்ற மாதிரி காலை ஏற்ற தெரியுங்க. வழக்கு ஏற்றிக்க தெரியாதா?
காலைல ஏற்றியாச்சு.
இது செய்யக்கூடாது.
காலைல 7 மணிக்கு
வழக்கு எரியணுங்க. வழக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். சரியா கூடாது அதெல்லாம்.
ஆ இது
சரியா போடு. என்ன ஆச்சு? பத்து போட்டு வேலைக்கு பார்க்குறது இல்லையா? நான் தான் எல்லாங்க. அவன் ஒருத்திங்க. சும்மா சாதாரண நினச்சிக்காத. எல்லாமே இருக்கு. வை கல்ல ஓகே.
ஜோ அந்த இடம் ரேஷன் கடையில் வைக்க முடியல, அதனால தான் இங்கே வச்சாச்சு.
இந்த முனையில வைக்கலாம்.
அதுதான் அது நேற்று திடீர்னு
இந்த முனையில வைக்கலாம்ல, அப்படிதான் முனையில வைக்கணும். அது வந்து நீங்க செய்யறதுன்னா இந்த பக்கம் இருந்தாதான் உங்களுக்கு திருஷ்டி கழியும்.
வைக்கணும்.
அந்த நம்ம என்ன பிரார்த்தனை பண்றோமோ அது வந்து இதாகும்.
அதுதான் இது திடீர்னு பார்த்து இடமா வந்து அமைஞ்சுது. நேற்று திடீர்னு வந்தது.
முனையில வச்சா கூட நல்லா இருக்கும்.
அடுத்த வாட்டி செய்வோம். வசூல் பண்ணி பெருசாக பெரிய லெவலில் செய்வோம்.
இப்ப இவங்கெல்லாம் பணம் கொடுத்தோமா அதுக்காக அந்த அது வந்து அவங்களுக்கா
அது வேறு. அது அவங்க அவங்களுக்கு அது வந்து ஊர்வலம் வரத்துக்கு.
ஒரு
இது நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு 2-3 பேர் பண்ணிட்டோம். அடுத்த வாட்டி தான் வசூல் பண்ணி பெருசாக இன்னும் மூலங்கள்லாம் வச்சு.
ஓம் மகவேதபாலகம் சரஸ்வதேவாய வித்மகே சதா மகாதேவாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத் நமः.
அது ரேஷன் கடை வந்ததுனால அந்த இடத்துல வைக்க முடியல.
கணபதி
அதனால் இல்லைன்னா
ஓ அப்படியா? எவ்வளோ இது?
இது 25,000 ரூபா.
வேதம்
ஒரு 9 அடியிலே இது செம்ம வெயிட்டு. இவ்வளோ பெரு.
தண்ணியில் கரைச்சிடுவீங்க கடைசியில்.
ஆ வெள்ளிக்கிழமை காலைல கிளம்பி இதில் வந்து விஷயம் என்ன, கருடன் வந்து அமைஞ்சது.
ஆ நல்லாயிருக்கு.
ஓம் ஹ்ரீம் கிளீம் சங்கணபதி கணகணகாய மகதகதகத மகாதேவாய வித்மகே சதயாய தீமகே அஷ்டதேவசந்ததாய தன்மஹ மதவாதனமசுதேஷ்டமஹ கணபதிநாதாய வேதாய வித்மகே தன்னோ தந்தி விருட்சாய தீமகே அஷ்டதேவாய வித்மகே சதயாய தீமகே. ஓம் கணபதி மகாதேவம் பிரமஹ அஷ்டதேவாய தீமகே தேவாய மகா. ஓம் சங்கணபதி பகவத் பிரபா மகா புஷ்பதேவ. ஓம் சதா சதா மகாதேவாய தீமகே. மகாதேவாய மகாதேவாய தீமகே ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாய மக. ஓம் சர்வசிவாய மகா சதயா சதயாய வித்மகே தேவசந்தரः. ஓம் மகாதேவாய தீமகே ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே மகா கணபதியாய மகாய வித்மகே வேத கணபதியாய மகாய மகா புஷ்பம் சமர்ப்பயாமே.
ஓம் தேவதேவாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்ச மகாபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதய மகாபுஷ்பம் சமர்ப்பயாமி. மகாதேவாய தீமகே ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதய மகாபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் கங்கம் கணபதரஹ கணபதரஹ தேவப்ரஹ கணபதேந்திர மகாவேதம் பிராணம மகாபுஷ்பம் மகாதேவாய தீமகே ஏகதந்தாய வித்மகே. இது தண்ணிங்க
அங்கேருந்து எடுத்து வரணும்.
எடுத்து விடு, எடுத்து விடு, சொம்பு விடு. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய வித்மகே. ஓம் ரேம் ரேம் கங்கணபதி வர வர வரக்கஹ மகாதேவம் மகாதேவாய தீமகே ஏகதந்தாய வித்மகே தன்னோ தந்தி பிரச்சோதயாய மக. அஷ்டதேவம புத்ததேவம சர்வதேவம ராஜகணபதியாய மக வீரகணபதியாய மக சர்வகணபதியாய மக அக்னி கணபதியாய மக பாலகணபதியாய மக சமய கணபதியாய மக வசய கணபதியாய மக கும்ப கணபதியாய மக ராஜகணபதியாய மக மகா கணபதியாய மக. ஓம் ரீம் ரீம் கணபதி வரவர சர்வதேவ மகாதேவாய நைவேத்யம் மகாதேவாய தீமகே அஷ்டதேவாய தீமகா தேவாய வித்மகே தன்னோ தந்தி பிரச்சோதயாய மக பிரச்சோதயாய மக தன்னோ தந்தி மகாதேவாய வித்மகே அஷ்டதேவாய கணபதி மக மகாதேவாய தீமகே ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே. ஓம் தத்புருஷாய வித்மகே ஏகதந்தாய மகா வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாய. ஓம் மகா கணபதி மகா செல்வ கணபதி அகோர ராஜ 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 கணபதி மகாராஜ கணபதி மகா தன்னோ தந்தி பிரச்ச மகாதிவ சமர்ப்பயாமி.